எல்லார்க்கு வணக்கம் நான் நியுட்ரிஷ்னிஸ் திவ்யா சத்திராஜ் தனியார் மருத்துவமனைகள் அதாவது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல நடக்கிற ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி சொல்றதுதான் இந்த வீடியோ இது என்னோட டாக்டர் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்து வந்த தகவல் தான் சில தனியார் மருத்துவ அந்த மருத்துவமனைக்கு மனைக்கு லாபம் வரணுங்கறதுக்காக பேஷண்ட்ஸ்க்கு தேவையில்லாத பிளட் டெஸ்ட் தேவையில்லாத ஸ்கேன்ஸ் தேவையில்லாத எம்ஆர்ஐ இதெல்லாம் பண்ண வைக்கிறாங்க ஒரு பேஷண்ட் குணமானதுக்கு அப்புறமும் ஒரு ரெண்டு நாள் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணதுக்கு அப்புறம் டிஸ்சார்ஜ் பண்றாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போனா நோய் குணமாகுங்கிற நம்பிக்கையை விட பணம் காலி ஆகுங்கிற பேஷண்ட்ஸ்க்கு அதிகமா இருக்கு எங்க அமைப்பு மூலமா சில பேஷண்ட்ஸ்க்கு நாங்கள் உதவி செஞ்சாலும் எல்லா பேஷண்ட்ஸ்க்கும் உதவி செய்யறது பிராக்டிகலா முடியாத ஒரு விஷயம் நாட் பி ட்ரீட்டட் லைக் ப்ராஃபிட் ஜென்ரேட்டிங் மெஷின்ஸ் நோயாளிகள் வருவாய் உருவாக்கும் இயந்திரங்கள் கிடையாது பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சிருக்கிறவங்க பேஷண்ட்ஸ மனிதாபிமானத்தோட நடத்தணும்னு ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன் நன்றி வணக்கம்